Welcome to Nam Tindivanam. நம்ம இன்னைக்கு கறி விருந்து தாங்க சாப்பிட போகிறோம். நம்ம கறி விருந்து சாப்பிட வந்திருக்கிற இடம் பாண்டிச்சேரியிலேருந்து Tindivanam போகிற பைபாஸில் Molasur இல் அமைஞ்சிருக்க hotel Nalan family restaurant தாங்க வந்திருக்கோம். இந்த கறி விருந்து நம்மளுக்கு ஸ்டார்டர் ட்ரிங்க்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸ்வீட்டு, சட்டி மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, சிக்கன் தொக்கு, மட்டன் தலைக்கறி குழம்பு, மட்டன் குடல் கறி, முட்டை மிளகு மசாலா, இறால் வறுவல், chicken lollipop, chapati, veg salad, Kalambur Ponni அரிசி சாதம், கெட்டி தயிர், மிளகு ரசம், பீடா. இந்த கறி விருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கானது தாங்க. ரைஸ் மட்டும் நம்ம எவ்வளோ வேணால் வாங்கி சாப்பிட்லாம். வாங்க ஸ்டார்டர் ட்ரிங்க்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட் நம்ம ட்ரை பண்ணுறது மட்டன் தலைக்கறிங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப மசாலா அதிகமாக தூக்கலாக போட்டுருவாங்க. இந்த மசாலாவுமே கரெக்டாக இருக்குது. எறா பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா மசாலா வந்து கரெக்டாக நல்லா இறங்கி இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாவே இருக்குது. நெக்ஸ்ட் லாலிபாப் ட்ரை பண்ணலாங்க. நல்லா ஜூஸியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு முட்டை மிளகு மசாலா தாங்க ட்ரை பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா நல்லா கீரி பண்ணியிருக்கிறதால மசாலா நல்லாவே இறங்கி இருக்குது முட்டையில். சிக்கன் தொக்குமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இது என்னோடய ஃபேவரட்டாகவே மாறிடும் போல். நெய் வேறு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதனால் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குது. சட்டி மீன் குழம்பு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். ஒரு ஃபுல் மீனே பார்த்தீங்கன்னா இதில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. புளிப்பு காரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவில் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம மீன் வறுவல் தாங்க ட்ரை பண்ண போகிறோம். அந்த வாசனையே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த மீனில் டேஸ்ட்டாக இருக்குது. மசாலா பார்த்தீங்கன்னா நிறையெல்லாம் போடாமல் கரெக்டான அளவில் மசாலா போட்டிருக்காங்க. சப்பாத்தி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மட்டன் குடல் கறி, சிக்கன் தொக்கு எல்லாத்தையுமே ட்ரை பண்ணுறோம். நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குங்க. மிளகு ரசமும். ஃபைனலாக தயிர் தாங்க ட்ரை பண்ணுறோம். நல்லா கெட்டியாகவே இருக்குது தயிர். இந்த கறி விருந்தில் இருந்த எல்லா ஐட்டம்ஸுமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. இது எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னா வர மே பத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமையில இருந்தாங்க ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த கறி விருந்துடைய விலை வந்து ஜஸ்ட் த்ரீ நைன்டி நைன் தான். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா டூ நைன்டி நைனுக்கே சாப்பிட்லாம். உள்ளே வந்த உடனே இவங்க ஆம்பியன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஒரு ஃபேமிலியாக ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு வந்து ஒரு கெட் டுகெதராக சாப்பிட்றதுக்கு கரெக்டான இடம் இது. இந்த கறி விருந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ஆர்டர் முறையில் தாங்க பண்ணுறாங்க. மதியம் பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் இந்த கறி விருந்து இருக்கும். நீங்கள் காலையில் ஒன்பது மணிக்கு முன்னாடியே ஸ்க்ரீனில் தெரிகிற உங்களுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மதியம் சாப்பிட வரும்போது எல்லாமே ரெடியாக இருக்கும். இந்த கறி விருந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஏழு நாளுமே இருக்குங்க. ஆனால் ப்ரீ ஆர்டர் முறையில் மட்டும்தான் இவங்க செஞ்சு தராங்க. Tindivanam Tindivanam சர்க்கிளில் இருக்கீங்கன்னா சுவையான கறி விருந்து சாப்பிடணும்னா நம்ம நலன் ஹோட்டலை வந்து விசிட் பண்ணுங்க. இவங்களுடைய ஃபோன் நம்பரையும் அட்ரஸையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸ்க்ரீன்லேயுமே நீங்கள் பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் இவங்க Tindivanam, பாண்டி, விழுப்புரம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்குமே கேட்ரிங் சர்வீஸுமே பண்ணி தராங்க. இவங்களுடைய கேட்ரிங் சர்வீஸை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம்.